சேலஞ்ச் த தமிழ்நாடு சர்ச்சஸ் அபவுட் டுஃபர் திஸ் மிஷனரி ஆர் வி சோ திஸ் மிஷினரி சீட் இன் திஸ் லேண்ட் மலேசியாவிலிருந்து அவங்க வந்து மிஷனரியா இருந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில் முப்பதாயிரம் சபைகள் இருக்கு தமிழ்நாட்டில் இன்னும் பத்தாயிரம் கிராமத்தில் சபை இல்லை ஷேரிங் அவர் ஹார்ட் இந்தியாவில் நாலு லட்சம் கிராமத்தில் இன்னும் சபை இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பதாயிரம் சபைகள் இல்லை ஒரு ஐயாயிரம் சபைகள் ஒரு ரெண்டாயிரம் சபைகள் ஆளுக்கு ஒரு இரநூறு கிராமத்தை பொருட்படுத்தா இந்தியாவில் அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே ఇంకా ఎలా గ్రామత్ సభై నెల కొంటా దట్ వాస్ అవర్ హార్ట్ ఎవ్రీ టుస్డే వి యూస్ టు ప్రే విత్ హండ్రెడ్ పీపుల్ ఇన్ జూమ్ షీ ఈస్ ద అడ్మీన్ ఫార్ ద జూమ్ ఫ్రమ్ ఐసి షీ హ ఓపెన్ ద జూమ్ అండ్ ప్రేడ్ ఐ వంట్ లీవ్ ఎ చాలెంజ్ టు ఆల్ ఆఫ్ ఎస్ ఇయర్ ఎస్పెషలి ద తమిళనాడు చర్చస్ ఇఫ్ యువర్ చర్చ్ ఇస్ నాట్ ఇన్వల్వ్డ్ ఇన్ మిషన్స్ ఐ కెన్ బోల్లీ అండ్ విత్ అథారిటీ లెట్ మి సే రిపెంట్ Even as I offer my wife as a seed today, if your church is not involved in missions, praying and giving and challenging people to respond as missionaries, I can only say, repent. On this day, if you forget everything and if you want to only remember one thing, Tamil Nadu churches,

அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் புது மிஷினரிகள் வட இந்தியாவிற்கு போக நான் எனது என்னுடைய கடந்து சென்ற மனைவியின் சார்பாக நான் தமிழ்நாட்டு சபைக்கு இதை ஒரு அறைகுவலாக வைக்கிறேன் எஸ்டடே நோ டுடே வியர் சப்போஸ் டு ஸ்டார்ட் அவர் மிஷினரி ட்ரெயினிங் கோர்ஸ் பிகாஸ் ஆஃப் திஸ் இன்சிடென்ட் We are pushing it by a week. You can still send your young people to study six month course in Velupuram. Three months here, we teach 16 subjects and teach Hindi. And take you to Bihar for two months field training and we'll commission you as a missionary and use you. That's their heart. That's my heart. That's our mission. அவங்க நல்லா செஞ்சாங்கன்னு நீங்க பேசுறது எங்களுக்கு திருப்தியை கொடுக்காது நீங்க ஒரு மிஷினரி அனுப்பினீங்கன்னா ஒரு மிஷினரியை சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் இப்ப வந்து எங்க மிஷனரி ஆர்கனைசேஷனுக்காக நான் கேட்கிறேன்னு நினைக்காதீங்க சப்போர்ட் யூ You want to start a mission organization? Come, we will walk with you. Last two years, 15 mission organizations has been started. 5,000 villages have been adopted. And it is not our name. We have learned to die to the name of harvest five years ago.